சரி பண்ணித்தாங்க. எங்க வீட்டுல உள்ள தண்ணியோட நாங்க சரி பண்ணிக்கிறோம். இந்த பாதையை மட்டும் நாங்க நீங்க சரி பண்ணித்தாங்க. இல்லாட்டா நாங்க ரோட்ல உட்காந்து மறியல் தான் நாங்க பண்ணுவோம். நாங்க அதுதான் எங்களுக்கு வழி. பசு மறியல் தான் நாங்க பண்ணுவோம். அதுக்கு மேல எங்களுக்கு வழி தெரியல சார். நாங்க அகதிய மாதிரி கிடக்கோம். எங்களுக்கு பார்க்க நாங்க நான்லாம் கால் முடியாதவங்க சார். என்னால நடக்கவும் முடியாது. நான் இன்னும் அங்கே நடந்துட்டா விழுந்துருவேன். என்னை கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு தான் நான் நடந்து வருவேன். ஏதாவது ஒரு உதவி செஞ்சா நல்லா இருக்கும்.
இந்த இடம் வந்து பின்னாடி இருக்கு.
பின்னாடி ஆப்போசிட்ல இருக்கு சார்.
எல்லாத்துக்கும் சிரமமா இருக்கு.
எல்லாருக்கும் நாங்க சோறு தின்னு 3 நாள் ஆச்சு. நாங்க வெளியவே போக முடியல.
தண்ணினால சிரமமா இருக்கு. காய்ச்ச பிள்ளைகளுக்கு காய்ச்சலா இருந்தா வெளியே காட்ட கூட முடியல.
காய்ச்ச புள்ள இந்த என் மகன், இது என் மகன் முடியல சார். என் மகளுக்கெல்லாம் முடியல.
முடியல.
ஏன்னா அந்த தண்ணியில வந்து புண்ணு மாதிரி அள்ளி போட்டுருக்காங்க பிள்ளைங்களுக்குலாம். இப்ப அது போய் காமிக்கிறதுக்கு முடியல.
சின்ன பிள்ளைகளுக்கு கால் வசதி இல்ல.
இந்த அவங்களுக்கெல்லாம் கால் வலியா இருக்கு, எங்கிட்டு போக வழி இல்லாம இருக்காங்க. இந்த போய் பஞ்சாயத்து போர்ட்ல சொன்னா,
இந்த கொசு நோய்கள்லாம் கொசு போட்டு கடிக்குது.
பஞ்சாயத்து போர்ட்ல போய் சொன்னா இந்த தண்ணி அள்ளி குடிங்கன்னு எங்களுக்கு சொல்றாங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறோம் சார், எங்களுக்கு எப்படியாவது ஒரு உதவியை பண்ணுங்க.
எங்களுக்கு எப்படியாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
அப்படி பண்ணலைன்னா நாங்க ரோட்ல மறியல் தான் பண்ணுவோம் சார். நல்லா இருப்பியா, எங்களுக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க.
இடம்னு பார்த்தீங்கன்னா ஏர்வாடி ஊராட்சியில் இருக்கிற புன்னைய தேட்டர், பழைய புன்னைய தேட்டர் பக்கத்தில் பின்னாடி இருக்க ஆப்போசிட்டில் இந்த தண்ணிகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், நிற்கிற பொம்பளைகளுக்கு முழங்காலுக்கு மேலே நிற்கிது. இதுக்கு மேலே அங்கே போனீங்கன்னா சின்ன பிள்ளைலாம் நெஞ்சுக்கு மேலே
உள்ள போனா இடுப்புக்கு இருக்கு,
மேல போயிரும்.
வந்துடுது. இவ்வளோ தண்ணி கிடக்குது. இதை வழி எடுத்து விட்டு ஏதாவது பண்ணலைன்னு சொன்னால் எல்லாருக்கும் நோய் நொடிகள்லாம் வந்து காய்ச்சல் கப்புன்னு நிறையா வந்துடும் போல். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா சுற்றி வீடுகளுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. அந்த தண்ணியை எடுத்து விட்டு எங்களை காப்பாற்றுங்களா கேட்கல. அவங்க நியாயமாக கேட்குறது, இந்த வழித்தடத்தில் இருக்கிற தண்ணியை மீட்டு தந்தால் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கும், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைய வந்து நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகிறதுக்காக இந்த வழித்தடத்தில் தண்ணியை மட்டும் அகற்றித்தாங்கன்னு கேட்குறாரு. இது நியாயமான கோரிக்கை படுறதுனால தயவுக்கு வந்து இந்த ஊராட்சி நிர்வாகமும் அதிகாரிகளும் இதை கவனிச்சிங்கன்னா இதை உடனடியாக வந்து பார்வையிட்டு இதுக்கு ஒரு தக்க தீர்வை எடுத்து தரணும்னு கேட்டுக்கிறேன். இது நியாயமாக செய்யணும்னா நமது ஊரில்
முடியாதவங்களும் இருக்கும், பெரியவங்களும் இருக்காங்க. சின்ன பிள்ளைய இந்த ஸ்கூலுக்கு போக முடியல சார். 4 நாள் ஆச்சு ஸ்கூலுக்கு போய். அதுங்க இப்போ போகிறதுக்கு பாதை இல்லாமல் வீட்டில் இருக்குங்க. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணி வாங்க முடியலை. நாங்கள் எல்லா அதிகாரத்தையும் நாங்கள் போய் சொல்கிறோம், அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டுறாங்க.
எல்லாத்துக்கும் சிரமமா இருக்கு.
நாங்கள் இந்த தமிழ்நாட்டுக்காரவங்களாம் நாங்கள் அகதிகளா எல்லா ஊர்லேயும் போய் எல்லா ஸ்டெப்பும் எடுக்கிறாங்க.
ஸ்கூலுக்கு போக முடியல,
ஸ்கூலுக்கு போக முடியலை. 4 நாள் ஆச்சு சார் ஸ்கூலுக்கு போய்.
ஆம்புலன்ஸ்.
நான் பெரியவங்களும் இருக்காங்க. திடீர்னு முடியலைன்னாலும் தூக்கிட்டு போக ஆம்புலன்ஸ் கூட வர எங்களுக்கு வழி இல்லை.
வர மாட்டேங்குது.
நாங்களாம் கால் முடியாதவங்க. நாங்கள் எங்கே கால் முடியாதவங்க, முட்டிக்கு மேலே இருக்கு சார்.
முட்டிக்கு இங்க கிடக்கு தண்ணி.
நாங்கள் பாதி பேர் வர முடியாமல் பெரியவங்களாம் உள்ளாக்க இருக்காங்க.
பெரியவங்களாம் வீட்டுக்குள்ள கிடக்கா, வெளியே வர முடியல.
நாங்கள் பஞ்சாயத்து கோட்டில் போய் வருஷம் வருஷம் நேற்று கூட நாங்கள்